என் குலதெய்வமான குழுந்தாளம்மனை போற்றி, பெரிய கற்பனை சாமியை போற்றி, அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். வணக்கம். எல்லா விதமான பிரச்சனைகளையும் எதிர்கொள்ளும் ஜாதக அமைப்பு. இல்லையா? எல்லா விதமான பிரச்சனையும். ஆமாம், இந்த மாதிரி பிரச்சனைலாம் வரும், பெரிய பெரிய தலை போகிற மாதிரிலாம் பிரச்சனை வரும். ஆனால் அதில் சமாளித்து இருப்பாங்க. அந்த கெட்ட பாவத்தை பற்றி இன்னொரு தடவை வேறு வீடியோவில் போடலாம். இல்லை, ஏன்னா அது எதுக்குமே எதிர்மறைன்னு ஒன்று இருக்குல்ல, நல்லது கெட்டது, இரவு பகல் அப்படின்னு இருக்குல்ல. அப்போ இதிலே வந்து அப்படி போட வேணாம். இதில் நல்லதை மட்டும் பேசுவோம், நல்லதை பற்றியே பேசுவோம். அப்போ இந்த மாதிரி யோகமான ஜாதகங்கள் எல்லாமே வரக்கூடிய ஜாதகங்கள் இது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 5 பாவங்கள் வலுவாக இருக்கணும். அதாவது கோணம் கேந்திரம், திரிகோணம் கேந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த கோணம் அப்படின்னா, இப்போ என்னோடய வீடியோ பார்க்குறவங்களுக்கு நிறையா வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன், உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் இதில் சொல்லுவோம். லக்னம் 5ஆம் இடம் 9ஆம் இடம், இது கோணம், திரிகோணம். இந்த கேந்திரம் அப்படின்னா லக்னம் 4ஆம் இடம் 7ஆம் இடம் 10ஆம் இடம், இது கேந்திரம். இந்த பாவகங்கள் அந்த பாவகத்துக்கு அதிபதிகள் வலுப்பெற்று இருந்தால் இது எல்லா மாதிரி உள்ள பிரச்சனை. சரி, ஒவ்வொன்றா பார்ப்போம். இப்போ லக்கணத்தை எடுப்போம். ஒரு ஜாதகத்துக்கு எல்லா விதத்திலையும் அனுபவிக்கிறதுக்கு இப்போ ஒரு ஒன்றும் இல்லை, ஒரு பணம் இல்லை, ஒரு காரே வாங்குறாங்கப்பா. அவங்க அப்பா வந்து ஒரு காரு வாங்கி தர்றார், இவரே சம்பாதிக்கல, அவங்க அப்பா வாங்கி தர்றாரு. இவருக்கு ஓட்டணும்னா அதுக்குள்ள தைரியம், அதுக்குள்ள என்னெல்லாம் வேணும். ஒரு காரு ஓட்டணும்னாக்கும் கையிலேருந்து காலிலேருந்து எல்லாத்துக்கும் வேலை வேணும்ல, மூளைகள் எல்லாமே. அப்போ லக்னம் சரியாக இருக்கணும், உதயம் அவர் சரியாக இருக்கணும். எந்த ஒரு இதுவுமே வாங்கி தர்றதுக்கு ஆள் இருக்கும், அதை அனுபவிக்கணும்ல. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ வீட்டில் நல்லா சமைக்கிறாங்க, நல்ல சாப்பாடு, ஒரு பிரியாணியை ஏதோ சமைக்கிறாங்க. அவருக்கு வயிறு சரியாக இருக்கணும் அன்றைக்கி சாப்பிட்றதுக்கு. அவருக்கு காய்ச்சல் உடல் நலம் சரியாக இருக்கணும்ல, அப்போ லக்னம் சரியாக இருக்கணும்ல. அப்படியே ஒவ்வொன்றும் சொல்லிக்கிட்டே போகலாம். 7ஆம் பாவகம் வலுத்திருக்கு, சுக்கிரன் வலுப்பெற்றிருக்கு, நல்ல மனைவி, அதை அனுபவிக்கிறதுக்கு லக்னம் சரியாக இருக்கணும், லக்னாதிபதி சரியாக இருக்கணும்.
அப்போ உடனே என்னுடைய வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் அல்லது நம்மளை பிடிக்காதவங்க அப்படி கூட எதிர்மறையாக பேசுகிறவங்க இருக்காங்கல்ல, அவங்களாம் சொல்லலாம், அப்போ லக்கணம் மட்டும் நல்லா இருந்தால் போதுமா, ராசியை பார்க்க வேணாமா அப்படின்னா, முதன்மை யோகம் லக்னம், இரண்டாவது யோகம் ராசி. முதன்மை சூரியன், சூரியனில் இருந்தால் லக்னம் வரும், இரண்டாவது சந்திரன். அப்போ இரண்டும் பார்க்கலாம். இரண்டு ஓலு போட்டிருந்தாலும் இன்னும் ஒரு மார்க் கொஞ்சம் சேர்த்து போடுங்க, சரிங்களா? அப்போ இதை கேட்கலாம் சில பேர், அப்போ நீ லக்னத்தை பற்றியே பேசுகிற, ராசியை பற்றி பார்க்க வேணாமா, பேச வேணாமா அப்படின்னா ராசியும் பார்க்கலாம். ஆனால் ராசிக்கு இதே மாதிரி கோந்திரம், அது அந்த கேந்திரம், இந்த கோணம் இதெல்லாம் எடுக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ராசிக்கு அது கிடையாது. லக்கணத்தை வச்சு தான் தசாபுத்திகள் வருது. அதாவது தசாபுத்திகள் வருதுன்னா சந்திரன் நின்ற நட்சத்திரம் எதுவோ அந்த நட்சத்திரத்துக்கு அதிபதியான தசாபுத்திகள் தான் முதல்ல வரும். அப்போ இது நம்ம எடுக்கும்போது அப்போ சந்திரன் ஒரு உதாரணத்துக்கு ஆயிலத்திலே நிற்கிதுன்னா புதன் தசை வரும். இப்போ அசுவலில் நிற்கிதுன்னா கேது தசை வரும். அது எத்தனாவது பாவகம் அதில் கழித்து அதுக்கு மேலே வரும். இப்போ உதாரணத்துக்கு கால முதல் இதே பார்ப்போம். இப்போ கேது தசை 7 வருஷம். அப்போ அதில் வந்து கரெக்டாக ஒன்றாம் பாவகத்தில் அந்த டிகிரி கணக்கில் அந்த ஒன்றாம் பாவகத்தில் ஸ்டார்டிங்கில் வரும்போது 7 வருஷம் வரலாம், ஒரு 6 வருஷம் சில்லற அப்படி வரும். இரண்டாம் பாவகத்தில் வரும்போது ரெண்டாம் பாவத்தில் கடைசியில் போகும்போதும் அந்த 3.5 வருஷம் பாதி தான் வரும். அதில் இரண்டாம் பாவகம் முதல் தொடக்கம் வரும்போது அதில் 4ஆக பிரித்து ஒரு பாவகம் கழித்து விட்டு இப்போ 7.5 7 வருஷத்தை 4ஆக பிரிக்கும் போது 1.75 வருஷம் வருங்களா? ஆமாம், 3.5 3.5 1.75 வருஷம். அப்போ 1.75 வருஷம் கழிச்சிட்டு ஒரு 2 வருஷம் கழிச்சிட்டு பாக்கி உள்ளது ஒரு 5 வருஷம் வரும். இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒரு கணக்கு இருக்குது. இது தசாபுத்தி. அப்போ அந்த தசாபுத்தியை பற்றி பார்க்கும்போது அது அப்போ பார்ப்போம். ஆனால் இதுக்கு உயிர், ஒருவருடைய ஜாதகம் பார்க்கிறோம், அவருக்கு எதுப்படி நடக்குது, அப்போ இங்கே நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா லக்னம். லக்னத்துக்கு தான் பாவகத்தை கொடுக்குறோம். ஒன்றாம் பாவகம், இரண்டாம் பாவகம், மூன்றாம் பாவகம், இப்படி ஒவ்வொரு பாவகங்களாக லக்னத்திலிருந்து தான் நம்ம எடுக்கிறோம். அந்த பாவகத்தோடைய வேலை தான் நடக்கிறது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ நம்ம ராசியை எடுக்கலாம். இப்போ ராசியை வந்து கோச்சாரத்தில் நம்ம எடுத்துக்கலாம். 7.5 சனி, அஷ்டம சனி ஓடுது, இந்த மாதிரி இந்த டெய்லி பலன் சந்திரனை வச்சு ஒரு பலன்னா வந்து கோச்சார பலனுக்கு போயிடலாம். இந்த ஆயிலை குறிக்கக்கூடியதும் இப்போ ஒரு மனிதனுக்கு அப்போ உடனே நீங்கள் எல்லாம் சொல்லுவீங்க, சரி நீங்கள் வந்து கேந்திரமும் கோணமும் வலுவாக இருக்குது, ஆயில் வேணாமா, 8ஆம் பாவகம், உயிர் இருந்தால் தானே இதெல்லாம் அனுபவிக்கணும். ரைட்டு. ஏன்னா இப்போ எதிர்மறைக்கு நம்ம எப்படி வேணாலும் பேசலாம். இப்போ ஒரு வாதம் வைக்கிறோம், இப்போ நீங்கள் சொல்கிறதெல்லாம் சேர்த்தேன் எல்லாமே 8ஆம் பாவம் கெட்டு போச்சு, சனியும் கெட்டு போயிட்டார், அப்போ ஆயிலே கம்மியாக இருக்குது, இதெல்லாம் எங்கிட்ட அனுபவிப்பார் அப்படின்னு ஒரு பாவகம் வைக்கலாம். எடுக்கணும் அப்படின்னா 12 பாவங்களும் தேவை தான். அப்போ இது இல்லாமல் 6ஆம் பாவகம் வலுப்பெறாமல் எப்படி வேலை கிடைக்கும் அப்படின்னு நம்ம வாதத்துக்கு எடுத்துக்கூடாது. முக்கியமான பாவகங்கள் நமக்கு முன்னாடி வந்த முன்னோர்கள் குருமார்கள் எடுக்கப்பட்டுள்ள ஒரு பாவகங்கள் அப்படி எடுக்கலாம். இந்த கோணமும் கேந்திரமும் இந்த 5 பாவகம், அதாவது இதில் ஒரு 3, அதில் ஒரு 4, 7 டோட்டல் வருது. ரெண்டுலேயுமே லக்னம் வர்றாருல. அப்படிங்கும்போது அப்போ லக்கணத்தை ஒன்று சேர்க்கும்போது எதுக்காக ஒன்று சேர்த்துக்கலாம். அப்படிங்கும்போது 3 3 6 தான் வருது. 7 பாகத்தில் 6 பாகங்கள் சொல்கிறாங்க. இதில் ஒவ்வொரு பாகமாக போவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, லக்னம் இருமல் வர லக்னம் ஒருவருக்கு வலுவாக இருக்க வேண்டும். சரி, இந்த புண்ணியஸ்தானம்னு சொல்கிறாங்க, 5ஆம் இடம், குழந்தைய கொடுக்கக்கூடிய இடம், இதுவும் வலுவாக தான் இருக்கணும். பாக்கியங்கள்லாம் கிடைக்கணும், அவருக்கு எதையுமே சமாளிக்கணும். தந்தை வழி, ஒருத்தருக்கு வந்து ஒரு குழந்தைக்கு வந்து தந்தை இருந்தால் தான் வழிகாட்டி, தந்தையோட பாவகம் அவருக்கு ஒரு பாக்கியங்கள் இதெல்லாம் கிடைக்கணும்னா 9ஆம் பாவகம். அப்போ லக்னம் 5 9 இது வலுப்பட்டிருக்கணும். இந்த வலு அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பாவகத்துக்குள்ள அதிபதி. உதாரணம் எந்த லக்கணம், இப்போ காலபுருஷ தத்துவப்படி மேச லக்கணத்தை எடுத்துக்கலாம். லக்கணம்னு எடுக்கும்போது லக்கணத்துக்கு அதிபதி செவ்வாய், லக்கணத்தோட அந்த லக்கண சுபர்கள். சரி, அந்த லக்கணத்துக்கு சுபர்கள் யார் அப்படின்னு கேட்டிங்கனாக்கும் குருவும் சூரியன், லக்னாதிபதி செவ்வாய், சந்திரன், இவர்களாம் அந்த லக்கணத்துக்கு சுபர்கள். சரி, லக்ன பாவி அப்படின்னு எடுத்துட்டிங்கனாக்கும் சுக்கிரன் முதன்மை பாவி, 2ஆம் இடத்துக்கும் 7ஆம் இடத்துக்கும் அதிபதி, சரராசி இல்லைங்களா. சனி இயற்கை பாவி, புதன் இருக்கிற மாதிரி பலனை கொடுப்பார். யாருக்கு? இந்த லக்கணத்துக்கு. அப்போ இதெல்லாம் பார்க்கணும். அப்போ மேச லக்கணத்தை எடுக்கும்போது மேச லக்கணத்துக்கு 5ஆம் இடத்துக்கு அதிபதி சூரியன், 9ஆம் இடத்துக்கு அதிபதி குரு. அப்போ செவ்வாய், சூரியன், குரு வலுப்பெற்றிருந்து இவர்கள் எங்கே வேணாலும் இந்த 1 5 9 தொடர்பு கொள்ளும் போது இந்த 3 பேரும் அல்லது இந்த 3 கிரகங்களும் ஏதாவது ஒரு பாகத்தில் தொடர்பு கொள்ளும் போது அல்லது பரிவர்த்தனை ஆகும் பொழுது எப்படி புரியும்னு தெரியல நான் சொல்கிறது. அதாவது லக்னத்துக்கு அதிபதி செவ்வாய் இருக்கார்ல, அவர் போய் சிம்மத்தில் உட்காரலாம் சூரியனோட வீட்டில், சூரியன் கூட இணவு படலாம். அல்லது சூரியன் போய் லக்கணத்தில் உச்சம் பெறலாம் மேசத்தில், அந்த இடத்துல செவ்வாயும் இணவு பெறலாம். இது வந்து குரு வந்து ஏழாம் பார்வையாகவோ அல்லது ஐந்தாம் பார்வையாகவோ தொடர்பு கொள்ளலாம். அல்லது அந்த இடத்திலே இருந்தால் இது ஒரு பெரிய யோக ஜாதகம். ரைட்டு. ஏழாம் பாவம் இப்போ தாங்க ஏழாம் படத்தை அதிபதியை பாவின்னு சொன்னீங்களே, இது எப்படியா அப்படிங்கும்போது ஒன்றும் இல்லை. அங்கே லக்கணத்தில் உட்காரும்போது இந்த கிரகங்களாக இருக்கும்போது ஏழாம் பாகத்தை தொடர்பு கொள்கிறார்கள். ஏழாம் பாவகம் வலுப்பெறுகிறது கேந்திரம். நான்காம் இடத்துக்கு அதிபதி சந்திரன். அவர் வளர்புறை சந்திரனாக இருந்தாலும் போதும், இல்லை நாலாம் இடத்திலே ஆட்சியாக இருந்தாலும் போதும், இல்லாட்டி இரண்டாம் பாகவத்தில் உச்சமாக இருந்தால் போதும். இப்போ காலபுருஷ தத்துவப்படி மேசத்தை பற்றி தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதே மாதிரி ஒவ்வொரு லக்கணத்துக்கும் எடுக்கணும். அப்போ சந்திரன் வலுப்பெறணும். இந்த லக்கணத்துக்கு நாலாம் இடத்துக்கு அதிபதி சந்திரன். அப்போ சந்திரனும் வலுப்பெற்றிருக்கணும். அப்படிங்கும்போது இரண்டாம் பாவகத்தில் ரிஷபத்தில் உச்சமாகலாம், அல்லது கடகத்தில் ஆட்சியாக ஆகலாம், அல்லது இப்போ விருச்சிகத்தில் வந்து இந்த லக்கணத்துக்கு வந்து எட்டாம் பாவகத்தில் வந்து சந்திரன் வந்து நீச்சம் பெற்று போயிட்டார் அப்படி எடுக்கலாம். நாலாம் பாவகம் சுகபோகம், தாயாறு, வண்டி வாகனங்கள், படிப்பு, இதெல்லாம் எல்லாம் கெட்டு போயிருமா அப்படின்னா இந்த இடத்துல செவ்வாய் மட்டும் கடகத்திலையும் இவர் விருச்சிகத்தில் இருந்தால் பரிவர்த்தனை யோகம், அங்கே நீச்சம் கிடையாது. அல்லது அந்த சந்திரனுக்கு வக்கரம் கிடையாது, அதை எடுத்துக்கலாம். ஏன்னா வக்கரம் பட்டு அல்லது இதாக இருந்தால் தானே நீச்ச பங்கமாகிறாரு. இது ஒன்று. பௌர்ணமி சந்திரனாக இருக்கிறார். சந்திரனுக்கு நேர் எதிரில் ஏழில், இப்போ சந்திரன் விருச்சிகத்தில் இருக்கும்போது ரிஷபத்தில் சூரியன் இருக்கிறார். பௌர்ணமி சந்திரன், அது அங்கே நீச்சமாக எடுக்க முடியாது, அதுதான் இங்கே வக்ரம். இந்த மாதிரி எடுத்துக்கலாம். குருவால் பார்க்கப்படுகிறார். அப்போ இவங்கெல்லாம் வலுப்படுறாங்க. வளர்புற சந்திரன் இந்த இடத்துல வந்து சந்திரன் வந்து இங்கே அமாவாசை சந்திரன் ஒளி இழந்து நீச்சம் பெறும் பொழுதுதான் நாலாம் இடத்துக்கு அதிபதியும் சந்திரனும் பாதிக்கப்படுகிறார்கள். இப்படி தாயார் தாயார் பாதிக்கப்படுகிறார்கள். இந்த கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள், வண்டி வாகனங்கள், இந்த படிப்பு எல்லாமே கெட்டு போயிடும். அப்படிங்கும்போது ஆகையினால தான் இந்த கேந்திரம். அப்போ நாலாம் பாவகம் கெடாமல் இருக்கணும். அப்போ கேந்திரத்தில் என்னென்ன பார்த்துட்டோம்? லக்கணத்தை வந்து பொதுவாக சொல்லிட்டோம். இப்போ நாளையும் ஏழையும் பார்த்தாச்சு. 10ஆம் பாவகம். இந்த 10ஆம் பாவகம் பொதுவாக கர்மஸ்தானம். கர்மா அப்படின்னா வேலையும் அந்த இடத்துல எடுத்துக்கலாம். வேலை, அவர்கள் செய்யக்கூடிய கடமைகள். கர்மா அப்படின்னா கடமைகள்.
இப்போ ஒருத்தருக்கு ஒரு பொறுப்பு இருக்கும், ஒரு ஆஃபீஸராக போயிருக்காரு, அவருக்கு என்ன அந்த அங்கே உட்காந்துருக்கும் போது அவருடைய வேலை என்ன, அவருடைய பொறுப்பு என்ன, அவருடைய கடமை என்ன, அதை கரெக்டாக செய்யணும்னா 10ஆம் பாவமும் வலுவாக இருக்கணும். 10ஆம் இடத்துக்கு அதிபதி வலுப்பட்டிருக்கணும். எங்கேயா 10ஆம் இடத்துக்கு அதிபதிலாம் போய் இந்த 8ஆம் இடத்துலன்னா அவர் ஆட்சி உச்சம் அந்த வீட்டுக்கு கொடுத்தவரில் சுபகிரகங்களுடைய தொடர்பு கொள்கிறார். இது எடுக்கிறது ரொம்ப சொல்லும்போது கொஞ்சம் இதாக தான் இருக்கும். உங்களுக்கு எப்படி புரியுது, எப்படி புரிஞ்சிக்கிறீங்க அப்படிங்கிறது தான் பெரிய விஷயம். ஜோதிடம் அப்படின்னா கடல் மாதிரி இருக்குது. இதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறையா ஜோதிடர்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பேசுவார்கள், ஒவ்வொரு பாகத்தை வச்சு. கலை இது வந்து ஆயக்கலை 64ங்கிற மாதிரி இது வந்து பல ரீதியில் பலன் சொல்லுவார்கள். ஒரு ஜாதகத்தை கொடுத்துட்டோம்னா ஒருத்தர், ஆனால் பலன் சுற்றி கரெக்டாக அவங்க சொல்கிறது எல்லாமே ஜோதிடர்கள்ட்ட போகும்போது அவங்க நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, ஓரளவுக்கு ஜாதகத்தில் புரிதல் இருக்கக்கூடியவர்கள், ஆய்வுக்கு உள்பட்டவர்கள் இப்படி எடுத்துக்கலாம். ஒரு பிரபலமானவர்கள் அவர்கள்ட்ட போனீங்கன்னா, ஒரு இப்போ நம்ம தமிழ்நாட்டிலே வந்து எத்தனையோ ஜோதிடர்கள் இருக்காங்க பிரபலமானவர்கள். அவர்கள்ட்ட போகும்போது ஒரே ஜாதகத்தை நீங்கள் கொண்டு போய் கொடுக்கும்போது பலன் இது நல்லதை செய்யும் கெடுதலை செய்யுங்கிறது ரெண்டே விஷயத்துல தான் சொல்லிடுவாங்க. ஆனால் சுத்துறது இப்படி வந்து அப்படி வந்து அப்படி சொல்லி வர்றது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவார்கள். ஒருத்தர் காலபுருஷ தத்துவம் அப்படியே எடுத்து சொல்லுவாங்க, ஒருத்தர் நட்சத்திரத்தை வச்சே சொல்லுவாங்க, ஒருத்தர் சந்திரனை வச்சே சொல்லுவாங்க, ஒருத்தர் சூரியனை வச்சே சொல்லுவாங்க, ஒருத்தர் அம்புட்டு கரகத்தை வச்சும் சொல்லுவாங்க, தசாபுத்தியை வச்சு சொல்லுவாங்க. நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்புறம் சில பேர் இந்து லக்கணம் பார்க்கணுங்குவாங்க, லக்கண சந்திங்குவாங்க, ராசி சந்திங்குவாங்க, நிறைய விஷயங்கள் அதில் எப்படி அவர்கள் என்ன சொல்கிறதுனா அவங்க குருமார்கள்ட்ட அவங்க படித்த வித்தைகள் அவருடைய திறமையை வைத்து தான் அவங்க பலன் சொல்லுவார்கள். இப்போ நம்ம அந்த டாபிக்குள்ளே போவேனா, ஒருத்தர் எப்படி பலன் சொல்லுகிறார் அப்படிங்கும்போது அது அவர்கள் கற்றுக்கொண்ட முறைகள், அவரவர் திறமை அப்படி எடுத்துக்கலாம். சரிங்களா? ஒருத்தர்கிட்டே பழகுவாங்க. ஆனால் குரு வந்து இப்போ ஒரு 4 ஒரு 10 பேர்த்துக்கு குருமார் ஒருத்தர் இருப்பார். இந்த 10 பேரும் 10 விதமாக பலன் சொல்லுவாங்க. அது வேற. இப்போ நம்ம வந்த டாபிக் வருவோம். இப்போ எங்கேயோ போய் எங்கேயோ எங்கே பேச வேண்டியது எங்கேயோ கொண்டு போய் விடுது. இதுதான் அந்த ஜோதிடம். எப்பயுமே வந்து பேசினா இப்படித்தான் ஏதாவது ஒன்று போய் விட்டுறோம். சரி பார்ப்போம். அப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்? பிரச்சனையை எதிர்கொள்ளும் ஜாதகம் அப்படின்னு தான் நம்ம அதை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கோம். அப்போ என்ன சொன்னோம்? கேந்திரமும் கோணத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். கேந்திரம் அப்படின்னாக்கும் ஒவ்வொரு பாகத்தை சொல்லிட்டோம். 4ஆம் பாவகம்னா தாயார், படிப்பு, கிடைக்கக்கூடிய சுகங்கள் அம்புட்டும், இன்பம். அதாவது சின்ன சின்ன இன்பங்கள் எடுத்துக்கலாம். பேரு இன்பம் அப்படின்னா பகவான் அது வேற. அதில் இன்னும் கொஞ்சம் அதிக இன்பம்னா 12ஆம் இடத்துக்கு போயிடலாம். அது அங்கே போகணும். அதில் நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது. ஒரு பொருளுகள், வாகனங்கள், வீடு, நகைகள், இந்த இடத்துல ஆபரணங்கள் வாங்குறது, இதெல்லாம் வந்து 4ஆம் பாவகம், படிப்பு எல்லாமே. அப்போ இது வலுவாக இருக்கணும் கேந்திரத்துக்கு. 7ஆம் பாவங்கிறது எதிராளி. இப்போ கல்யாணம், திருமண வாழ்க்கையை குறிக்கக்கூடிய கலச்சித்திரஸ்தானம் 7ஆம் பாவகம். இப்போ ஒருவருக்கு மனைவி எப்படி இருப்பார் அல்லது கணவன் எப்படி இருப்பார், இந்த மாதிரி குறிக்கக்கூடிய இடம் 7ஆம் பாவகம். அப்போ 7ஆம் பாவகம் வலுப்பெற்று இருக்கணும். அப்போ லக்கணத்தில், அங்கே லக்கணத்தில் ஒரு கிரகங்கள் வலுவாக இருக்கும்போது 7ஆம் இடத்தை தொடர்பு கொள்ளுது. 7ஆம் இடத்தில் வலுப்பெற்று இருக்கும் பொழுது லக்கணத்தை தொடர்பு கொள்கிறார்கள். சரிங்களா? அப்போ இந்த பாவம் கிளியர் ஆயிடுது. 10ஆம் பாவம் கர்மஸ்தானம். கர்மம் என்றால் அவரவர்கள் செய்யக்கூடிய கடமைகள், அது வலுவாக இருக்கணும். அதில் இன்னும் கூட போகலாம். இந்த இப்படி பேசிகிட்டு இருக்கும்போது ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கணும்னா, சில பேர் தாயோ தகப்பனோ இறந்துருவாங்க. அவங்க தான் அந்த காரியம் செய்யணும் அப்படிங்குவாங்கல்ல, அவங்களுக்குலாம் வர முடியாமல் இருக்கணும். அந்த 10ஆம் பாவம் கெட்டு போயிருக்கும். அந்த நேரத்தில் அவங்கள போய் வெளிநாடோ அல்லது வர முடியாத இடத்துல போய் மாட்டி விட்டுரும். இப்போ அவங்க வர ஒரு ஜெயில் தண்டனை ஏதோ ஒன்று, அவங்களால வர முடியாது, அந்த காரியம் செய்ய முடியாது, அந்த மாதிரி இடத்துக்குன்னா 10ஆம் பாவம் கெட்டவங்களுக்குலாம் அப்படி ஆயிரும். 10ஆம் இடம்னா அந்த இடத்துக்கு அதிபதியை மட்டும் பார்த்துடக்கூடாது, 10ஆம் பாவத்தை மட்டும் பார்த்துடக்கூடாது. அது தொடர்பு கொள்கிற கிரகங்களை எல்லாத்தையும் வச்சு அதை எடுக்கிறது நிறைய விஷயங்கள் இருக்குது. குரு பார்க்கிறாரா அல்லது சுக்கிரன் பார்க்கிறாரா அல்லது தனித்த புதன் தொடர்பு இருக்கா, இல்லை லக்னாதிபதி யாரோட அந்த பாவகத்துக்கு 10ஆம் பாவத்துக்குள்ள அதிபதி என்ன முறையில் இருக்காரு, இல்லை அதோடைய தொடர்பு கொள்வது, நிறைய விஷயங்கள் பார்க்கணும். ஏன்னா அது எடுக்கிறது கொஞ்சம் சிரமந்தான். நான் ஈஸியாக சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன், இதில் கொஞ்சம் அனுபவம் வேணும். அந்த பாவகத்தை எடுக்கும்போது எப்படி எடுக்கணும், அது எப்படி பலன் எடுக்கணும் அப்படின்னா கொஞ்சம் அனுபவம் வேணும். இப்போ நான் வந்து எத்தனையோ தொழில் பார்த்துருக்கேன். ஒவ்வொரு தொழில் முறைக்கும் எந்த தொழிலை இப்போ நான் எனக்கு 4-5 தொழில், நான் சிறு வயசுலேருந்து இப்போ சென்ட்ரிங்கு வேலை, அந்த வேலை இந்த வேலைன்னு நான் போயிருக்கேன். அந்த தொழிலுக்கு போகும்போது அந்தந்த இது வேலைன்னா அதில் போய் போன உடனே ஒரு டக்குன்னு மேலே ஏறி போயிடலாமா அப்படின்னா முடியாது. உடனே ஒரு மேஸ்திரி ஆயிடலாமா அப்படின்னா அங்கே போய் நிறைய வேலை அதில் கற்றுக்கொண்டு எல்லாமே. இப்போ ஒரு எந்த தொழிலை எடுத்தாலும் அதுக்கு ஒரு இது இருக்குல்ல, அதே மாதிரி ஜோதிடத்துக்கும் இதை புரிஞ்சுக்கிறதுக்கு கால நேரங்களில் இருக்குது. நிறைய பழகணும், நிறைய தெரியணும். சரிங்களா? அப்போ இது இப்படி வந்துடுவோம். இப்போ பொதுவாக ஒரு ஜாதகம் நல்லா இருக்குது அப்படின்னா இந்த 6 பாவங்கள், அப்புறம் 8 6 எல்லாத்தையும் 12 பாவங்களும் ஒரு மனிதனுக்கு தேவைதான். 12 பாவகங்களும் லக்னம் முதல் 12ஆம் பாவகம் வரைக்கும் ஒவ்வொரு பாவகங்களும் அங்கே மனிதனுக்கு தேவைதான், தேவையில்லாத எதுவுமே கிடையாது. அதே மாதிரி நவ கிரகங்களில் வந்து 9 கிரகமும் அங்கே தேவைதான், அதோடைய காரத்துவங்கள்லாம்.
ஆனால் அங்கதான் அந்த ஆனால் அப்படின்னா எந்த பாவங்கள் வலுப்பெறணும், எது வலுப்பெறக்கூடாது. ஒன்று வேணாம், லக்னாதிபதியை விட ஆறாம் பாவம் வலுப்பெற்றுச்சு, நோய் வாய்ப்பட்டு போயிடுவார். ஆனால் வேலை கிடைக்கும். அதை அவர் சம்பாதிக்கிறத அவர் சாப்பிட மாட்டார். அவங்க சம்பாரிச்சு சம்பாரி ஒரு உடல் ரீதியாக பார்த்துக்கிட்டு இருப்பார், இல்லாட்டி வேறு ஏதாவது பணத்தை வந்து வேற செலவாகிக்கிட்டு இருக்கும், வேலை கிடைக்கும். அப்படிங்களா? எட்டாம் பாவம் வலுத்து போயிடுச்சு. அப்போ ஆயில்லாம் நல்லா இருக்கும். அது வலுக்கும் போது வெளிநாட்டுக்கு போயிடுவார். இங்கே மனைவியை கட்டிக்கிட்டு அது வாட்டில் அங்கே அழகாக இருக்க வேண்டியதே, அவர் அணிவிக்காமல் அங்கே போய்கிட்டு இருப்பார். ஒரு உதாரணம் தான் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கேன். எட்டாம் பாவத்தை பற்றி நிறையா பேசலாம். 12ஆம் பாவமும் அப்படித்தான். அப்போ ஒவ்வொரு பாவத்துக்கு அப்போ இதுலலாம் எது நல்லா இருக்கணும் அப்படின்னா, இந்த கோணமும் கேந்திரமும் வலுப்பெறும் போது எல்லாத்தையுமே அணிவிப்பார், எல்லாமே கிடைக்கும். அதில் ஏதாவது ஒன்று கெட்டு போச்சுங்க, அப்போ அது கிடைக்காத அப்படின்னா அதுக்கு நிறையா விஷயங்கள் பார்க்கணும். ஏன்னா இதில் இந்த வீடியோவிலே எல்லாத்தையும் சொல்லிட முடியாதுல்ல. ஒவ்வொரு பாவகத்தை எடுக்கும்போது இந்தந்த பாவகத்துக்கு இப்போ உடனே நம்மளால் தான் இருக்காங்களே, இல்லை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களோ கேட்கலாம், எல்லாம் சேர்த்தேன் ரெண்டாம் பாவம் கெட்டு போச்சுன்னா இப்போ சொல்லு, காசு இல்லாமல் என்ன, இப்போ அங்கே தானே பொருளாதாரம் இருக்குது. 11ஆம் படம் சேமிப்பு இல்லைன்னா அப்படின்னா எல்லா நான் முதல்ல சொல்லிட்டேன், எல்லா பாவகங்களும் வேணும். இது மெயின். ஒரு எந்த பிரச்சனைகள் வந்தாலும் எதிர்கொள்ளக்கூடிய, இப்போ அதை பற்றி தான் பேசுகிறோம். ஒரு பிரச்சனை வருது, அதுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் அது ஒரு நண்பரோ யாராவது வந்து அதை எதிர்கொள்ளும் சக்தியை கொடுக்கக்கூடியவர்கள் இந்த மாதிரி பாவங்கள் வலுப்பெற்றிருக்கணும். கேந்திரம் கோணம், கோணம் கேந்திரம், இது வலுப்பெற்றிருக்கணும். இது நல்ல பவராக இருக்கணும். சரிங்களா? எப்படி புரியுதுன்னு தெரியல, இது விளக்கணும் நிறையா. இதே மாதிரி நிறையா வீடியோக்கள் போடலாம். எனக்கு நேரம் கிடைக்கிறப்ப தான் போட முடியும். சரிங்களா? உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கேளுங்க, அதுக்கு நான் பதில் தந்துக்கிட்டு தான் இருக்கேன். இன்னும் அடுத்தடுத்த வீடியோ நேரம் கிடைக்கிறப்பெல்லாம் போடுறேன். சரிங்களா? நமது யூடியூப் சொந்தங்கள் அனைவரும் வளமுடன் வாழ்வீர்கள், நன்றாக இருப்பீர்கள். நன்றி, வணக்கம்.